விண்ணுலக வெந்தன் மண்ணுலகம் வந்த விந்தையை பார், விந்தையை பார். எவ்வுலகம் போற்றி புகழும் இயேசு நாயகனின் மகிமையை பார், மகிமையை பார். அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். இயேசு பிறந்த செய்தியை கேட்டதும் ஏரோது நடுக்கம் கொண்டானே, ஏரோது நடுக்கம் கொண்டானே. குழந்தை இயேசுவை பணிந்து கொண்டு சாஸ்திரியர் வெகுளிய சென்றாரே, சாஸ்திரியர் வெகுளிய சென்றாரே. அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். இயேசு பிறந்த செய்தியை கேட்டதும் மேய்ப்பர்கள் மகிழ்ந்து சென்றாரே, மேய்ப்பர்கள் மகிழ்ந்து சென்றாரே. வான மகிமையை வாரிக்கொண்டு வந்த இயேசுவை பணிந்து நின்றாரே, இயேசுவை பணிந்து நின்றாரே. அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். இயேசுவின் பிறப்பை குலைத்து போட சாத்தான் பல முயற்சி செய்தானே, சாத்தான் பல முயற்சி செய்தானே. விண்ணக தந்தையும் இறங்கி வந்து சாத்தானின் சூழ்ச்சியை வென்றாரே, சாத்தானின் சூழ்ச்சியை வென்றாரே. அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். ஆலய வாசலில் காத்து நின்ற சிமியோன் இயேசுவை கண்டாரே, சிமியோன் இயேசுவை கண்டாரே. உலக மீட்பர் தோன்றிவிட்டார் என தீர்க்க தரிசனம் சொன்னாரே, தீர்க்க தரிசனம் சொன்னாரே. அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். இருளில் வாழ நினைப்பவர்க்கு அவர் எதிரியாக வந்தாரே, எதிரியாக வந்தாரே. நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்க்கு வெளிச்சம் தந்து காப்பாரே, வெளிச்சம் தந்து காப்பாரே. அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். ஏழை எளிய மக்களை தேடி தெய்வம் இயேசு வந்தாரே, தெய்வம் இயேசு வந்தாரே. இந்த தெய்வத்தை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் மகிழ்ச்சி பெற்றாரே, ஜனங்கள் மகிழ்ச்சி பெற்றாரே. அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். அல்லேலூயா என்று அர்ப்பரிப்போம், இந்த சந்தோஷத்தை நாம் பகிர்ந்தளிப்போம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக பிறந்தாலும் அவர் பிறந்த நாளை கணக்கிட்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாகவே ஆதாம் ஏவாள் காலத்திலே இயேசு கிறிஸ்து பிறப்பார்னு சொல்லி முன் அறிவிக்கப்பட்டது தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம்னா பின்னால் நடக்கக்கூடியதை முன்னாலே சொல்றதுதான் தீர்க்க தரிசனம்.
அப்போ எப்படி சொல்ல முடியுது? ஏன்னா ஆண்டவர் தான் உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்கிறார். ஆண்டவர் தான் உலகத்தை இயக்கி ஒரு காரியத்தை சொல்லி அதை நிறைவேற்றுவது ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய விருப்பம். அப்ப ஏதேன் தோட்டத்துல ஆதாம் ஏவாள் வாழ்ந்த நாட்களிலே அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்தார்கள். ஆண்டவராகிய கர்த்தர் பிதாவாகிய தேவன் பகலில் குளிர்ச்சியான வேளையில் அவர்களை சந்திக்க வந்தார். ஆதா ஆதாம் ஏவாளை சந்திக்க வந்தார். சரி, ஆதாம் ஏவாள் எப்படி உண்டானாங்க? ஆதாம் அந்த மண்ணில இருந்து நல்ல அழகா ஒரு உருவம் செய்து அது தன்னுடைய சுவாசத்தை ஊதும் போது அவன் மனுஷன் ஆயிட்டான். அப்போ மண் என்ன ஆயிற்று? மனுஷனா மாறிற்று. அதுல இருந்துதான் நாம் மனுஷர்கள் உண்டானார்கள். லேலூயா. அப்போ ஆதாமுக்கு ஏற்ற துணைய ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை பண்ணி ஒரு விழா எலும்ப உருவி ஆண்டவர் ஒரு பெண்ணை ஏவாளை செய்து கொண்டு வந்தார். அது ஜீவனை கொடுத்து கொண்டு வந்தார். அப்போ ஆதாம் சொன்னா, என் மாம்சத்தின் மாம்சம் என் எலும்பின் எலும்புமானவள் சொல்லி அவளுக்கு ஏவாள்னு பெயரிட்டான். அதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அவங்க தான் கணவன் மனைவி ஆண்டவர் உருவாக்கினார். அப்போ அவங்ககிட்ட இருக்க உயிர் யாருக்குள்ள உயிர்? ஆண்டவருக்குள்ள உயிர் தான் உள்ள இருக்கு. நமக்குள்ள ஓடுற உயிர் யார் உயிர்? ஆமா, ஆத்துமா, ஆவி, சரீரம். நமக்கு ஒரு சரீரம் கொடுக்கப்பட்டது. நமக்கு ஆத்துமா இருக்கு, ஆவி இருக்கு. இதெல்லாம் ஆதாம் ஏவாள்ல இருந்து நாம உற்பத்தி ஆகி பிறந்திருக்கோம். ஆனா ஒவ்வொரு ஆண்டவருடைய செயலாக்கம், ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய பராக்கம் பராக்கிரமம் ஒவ்வொரு குழந்தைகள் பிறக்கும் பொழுது ஆண்டவருடைய தேவ சித்தத்தின்படி பிறக்கிறது. அல்லேலூயா. தேவ திட்டத்தின்படி பிறக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ நம்மளெல்லாம் உண்டாக்கின கர்த்தர். ஆனா இந்த பூமியில ஒரு ஆபத்து இருக்கிறது. அழகான பூமி, அழகான சூரியன், அழகான சந்திரன், அழகான நட்சத்திரங்கள், அழகான பூமி. நாம நினைச்சுக்க இந்த பூமி ஒரு ஸ்டெபிலிட்டின்னு நினைக்கிறோம். ஆனா இந்த பூமி ஒரு